திருச்சிற்றம்பலம். போகிற வழிக்கு புண்ணியத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திருக்கோவில் ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி வட்டம் காங்கயம்பாளையம் கிராமத்தில் காவிரி ஆற்றுடைய மைய பகுதியில் நட்ட நடுவில் அருள்மிகு நட்டாற்றீஸ்வரர் திருக்கோவில். இந்த திருத்தலத்துடைய சிறப்புகளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஈரோட்டிலிருந்து கரூர் போகிற சாலையில் சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் சாவடிப்பாளையம் புதூர் நாலு ரோட்டிலிருந்து கிழக்கே சுமார் நம்ம ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பிரயாணம் செய்தோன்னா காங்கயம்பாளையம் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்கு. அங்கே தான் அருள்மிகு அன்னபூரணி அம்பிகா சமேத ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் மற்றும் நல்லநாயகி உடனமர் ஸ்ரீ நட்டாற்றீஸ்வரர் திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த திருத்தலம் பற்றின தகவலை தான் இன்றைக்கி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த தலத்தினுடைய வரலாறை பார்ப்போம். திருக்கைலாயத்தில் பார்வதி திருக்கல்யாணத்தின் பொழுது தேவர்களும் முனிவர்களும் மற்ற ஏனையர்கள் எல்லாருமே வடக்கே சென்றதுனால வடபாகம் தாழ்ந்து தென்பாகம் உயர்ந்து காணப்பட்டது. இதை அறிந்த சிவபெருமான் தனக்கு நிகரா அகஸ்தியரை அழைத்து தெற்கே செல்ல பணிக்கிறாராம். அதற்கு அகத்தியர், அனைத்து ஜீவராசிகளும் தங்களுடைய திருக்கல்யாணத்தை பார்த்து கொண்டிருக்கும் போது எனக்கு அந்த பாக்கியம் இல்லையா அப்படின்னு வேண்டுகிறாராம். சிவபெருமான், நீர் இருக்கும் இடத்துல எங்களுடைய திருக்கல்யாண வைபவத்தை பார்க்கலாம் அப்படின்னு அருளாசி வழங்கி தன்னுடைய ஜடா மகுடத்தில் உள்ள கங்கையை கமண்டலத்தில் அடைத்து அகத்தியருக்கு ஆசி கூறி தெற்கே வழி அனுப்புகிறார். சீர்காழியில சூரபத்மனுடைய இம்சையில தேவர்கள் மறைந்து கொண்டு சிவ வழிபாடு செய்து வராங்க. சிவ வழிபாடு செய்ய நந்தவனங்களுக்கு தண்ணீர் இல்லாததுனால விநாயகரை வழிபட்டு அகத்தியரோட கமண்டலத்தில் உள்ள கங்கை நீரை பூமிக்கு வரவழைக்க வேண்டுமாறு பிரார்த்தனையும் செய்கிறார்கள். விநாயகர் தேவர்களோட பக்தியை கண்டு குடகுமலையில ஆடு மேய்க்கும் ஒரு இடை சிறுவனா வேடம் பூண்டு ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறார். அவ்வழியா வர அகஸ்தியர் அந்த சிறுவனிடம் கமண்டலத்தை கொடுத்து, மாலை வழிபாட்டை நான் முடிச்சுட்டு வர வரை இந்த கமண்டலத்தை பூமியில வைக்காதே அப்படின்னு கேட்டுக்கொள்கிறார். அதற்கு அந்த சிறுவன், நான் மூன்று முறை தங்களை அழைப்பேன், அதற்குள் தாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், அப்படி இல்லைன்னா பூமியில வச்சிடுவேன் அப்படின்னு சொல்கிறார். அதற்கு ஒப்பும் கொள்கிறார் அகஸ்தியர். அகத்தியர் சென்ற சில வினாடிகள்ல அந்த சிறுவன் மூன்று முறை அழைத்து விட்டு பூமியில அந்த கமண்டலத்தை வச்சிடுறாரு. அகஸ்தியர் தன்னுடைய மாலை வழிபாட்டை முடிச்சுட்டு அங்க வந்து கமண்டலம் பூமியில உள்ளதை அறிஞ்சு அந்த சிறுவனா இருந்த விநாயகரை மூன்று கொட்டு கொட்டுகிறார். சிறுவன் மறைந்து காக வடிவமாகி கமண்டலத்தை கவிழ்த்து விடுகிறாராம். பின்பு விநாயகர் தன்னுடைய சுயரூப தரிசனத்தை தருகிறார். சுயரூப தரிசனத்தை கண்ட அகஸ்தியர் வணங்கிவிட்டு, ஐயனே, தங்களையா நான் கொட்டிட்டேன் அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்பொழுது விநாயகர், வருந்த வேண்டாம் அகஸ்தியரே,